என்ன சார் ரொம்ப நாளாக வந்து நீங்கள் அரசியல் பேசலை, நீங்கள் அரசியல் பேசாததுனால அப்படியே எங்கள் வீட்டு மாடு பால் கறக்கல, அப்படியே கோழி முட்டை இல்லை, டீ கடைக்கு போனால் பால் இல்லைங்கிறாங்க, ஹோட்டலுக்கு போனால் முட்டை ஆம்லேட் போட முடியல அப்படிங்கிறாங்க. எதுக்கா நான் அரசியல் பேசாததுனால? இந்த ரேஞ்சில் ஒரு பில்டப் நானே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா சரியாக வராது. நண்பர்கள் கேட்டால் ரொம்ப நாள் ஆச்சு சார் நீங்கள் பண்ணுன்னு. இப்போ எதை பற்றி எடுத்துக்கலாம்? ஊருக்கு இழிச்ச வாயன் இல்லை இழைச்ச வாயன், இழைச்சி போன ஆளை பற்றி தான் பேசுகிறது. இன்றைக்கி நிலைமையில் யார் இருக்கிறா? சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அவன் நேத்தி பேஞ்ச மழையில் காளான்னு சொல்லக்கூடாது, பூத்த மலர்னு கூட சொல்லலாம். அப்படியெல்லாம் வந்துட்டு இருக்கிறப்போ ஏற்கனவே நல்ல வளமாகவும் இதாக இருக்கிறப்போ போட்ட விட்டத்தை திருப்பி பிடிக்கிறது அலைஞ்சிட்டு இருக்க ஒரு மனிதரை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு 10 நாளைக்கு அடி விழுகிறது. 10 நாள் இல்லைன்னா நீங்கள் இப்போ வரனாக்கா நாங்கள் சேர்ந்து முடிவெடுப்போம். இப்போ என்னாச்சு, 30 நாளே எல்லாம் ஜோசியம் சொல்லிட்டு உட்காருக்கிறார் ஒரு ஆள். 30 நாள் எவ்வளோ பெரிய மாவீரன் தெரியுமா? அதாவது 89-90ல் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக 13 வருடங்கள் கழித்து ஆட்சிக்கு வருகிறார். அவரே நிதி நீதி பாதுகாப்பு வச்சுக்குவார், போலீஸ் எல்லாம் வச்சுக்குவார். அவர் பட்ஜெட்டு தாக்கல் செய்கிறார். தாக்கல் செய்தாலும் ஒரு வார்த்தை, நீ you are criminal ஏதோ அது மாதிரி ஜெயலலிதா அம்மா வந்து சொல்கிறாங்க, நீ வந்து கிடையாது, நீ வாசிக்கக்கூடாது. கடுப்பு அந்த அம்மாவுக்கு கடுப்பு எல்லாருக்கும் உள்ளதுதான், கடுப்பு வர முடியலன்னு உடனே சில வார்த்தைகள் சொல்லும் பொழுது டக்குன்னு என்ன பண்ணியாச்சு, நம்ம துரைமுருகன் இன்னைய மூத்த அரசியல்வாதி என்ன செய்தார் என்பது அதில் அது பழைய பதிவுகளை பார்த்தா தெரியும். இவரும் உடனே அந்த வார்த்தைகள் சொல்ல டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, நாங்கள்லாம் நானும் மரியாதைக்குரிய ஞானி என்ற நல்ல பத்திரிகையாளர், நாங்கள் அப்போ பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தோம், அலைகள் என்ற ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தோம். ரிப்போர்ட்டிங்காக போய் பார்த்துட்டு இருக்கப்போ பாஞ்சு ஓடி போய் ஒரு மூத்த அரசியல்வாதி டாக்டர் கலைஞர் உள்ள மூஞ்சில் குத்திட்டாருங்க. எல்லாரும் பார்த்தார்கள், பதிவாகவில்லை. அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அதிமுக தொண்டர்களாம் இப்படி ஒரு வீரமான ஒரு மனிதர் யாருங்கிறீங்களா? நம்ம ஊர் செங்கோட்டையன் தாங்க. இந்த கெடு வச்சது தான். இது ஒரு மாவீரன், வீராதி வீரன், சூராதி சூரர். ஒரு ஆரம்ப கால ஒரு 9 முறை வந்து ஒரே தொகுதியில் ஒரு தொகுதி மாறினா கூட பக்கத்தில் இருந்து தொடர்ந்து ஒரு எம்எல்ஏவாக இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சாதனை. டாக்டர் கலைஞர் அவர்கள் அதுபோல் அதுக்கு ஈடாக இருக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல்வாதி. ஏங்க அவருக்கு இந்த பிரச்சனை என்னாச்சுன்னா, இவங்க ஜெயலலிதா காலத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா போக்குவரத்துறை அமைச்சராக கொடுத்துருந்தாங்க. இவரோட காலு நல்லா இருந்தாலும் விடுங்க, அந்த மாதிரி வந்து நெஞ்சு சும்மா இருந்தாலே ஒரு மற்ற விஷயங்கள் வந்து தைரியமாக இருந்தாலும் மற்ற விஷயங்களை அனாவசிய பலவீனம். இதனாலேயே இந்த மனுஷன் வந்து ஏகப்பட்ட இழப்புகளை சந்தித்திருந்தாலும், குடும்பத்தினரை எதிர்ப்பு சம்பாதிச்சிருந்தாலும், மொத்தத்தில் போய் இந்த அமைச்சரவையிலேருந்து காலி பண்ணதே ரெண்டாவது தடவை வரும்பொழுது வந்து குடும்பத்தினரே போய் முதலமைச்சர்கிட்ட சொல்லி காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா அவர் அந்த ஆட்டம் அந்த கால் நெஞ்சு அந்த மாதிரி சில விஷயத்துக்கு மேலே வேறு காரியங்களை அவர் பயன்படுத்துறதுனால ரொம்ப பிரச்சனை ஆகி போச்சு. இப்போ என்னாச்சுன்னா, போக்குவரத்துல கொடுத்தோன்னே தேர் எடுத்து தெருவில் விடுறேன்னு விட்டுவிட்டு அந்த கவர்மெண்ட்டுக்கு ஏற்பட்ட பல கெட்ட பேரில் இது ஒரு கெட்ட பேர் ஆக்கி விட்டார். அதனால் அடுத்து வந்துச்சு பாருங்கள், 2001லேருந்து 2006 அமைச்சரவையில் இடமே கொடுக்கல, கொடுக்கவே இல்லைங்க. 96லேருந்து இருந்த அந்த ஆட்டம் பாட்டம் போட்டது அடுத்து கேஸு வம்பு வழக்குன்னு போனதுனால ரெண்டாவது தடவை வர்றாங்க. 2001 வரும்பொழுது அவருக்கு அமைச்சரவையில் கொடுக்கல. சரி ஆல்ரைட்டு அப்படின்னு 11வது வருஷம் வந்தாங்கல்ல, திருப்பி 2006 11 போக 11வது வருஷம் வந்தாங்கல்ல, அவருக்கு வந்து ஒரே காலத்தில் அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு வந்து நிறைய ஒரு தொகுதி நிறைய அமைச்சரவையில் கொடுத்தாங்க. வேளாண்மைத்துறை ஒரு அற்புதமான துறை. அந்த ஊர் உலகத்தில் கோபாகிருஷ்ணன் வந்து வேளாண்மைத்துறை அமைச்சராக இருந்து ஒரு தனி கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு தெம்பாயிட்டார். அவர் இந்த இதில் வந்து என்னாச்சுன்னா, அது வெளில தெரியாத மாதிரி இருக்கும் போதில் என்ன செய்யணுமோ செஞ்சு வச்சார். இது ஒரு காலகட்டங்கள். அடுத்தாப்புல என்னாச்சுன்னா, பள்ளி கல்வித்துறைக்கே கொடுத்தாங்க. அந்த ரெண்டாவது பீரியட் மூணாவது பீரியடில் கொடுக்குறப்போ அங்கே போய் நல்ல அந்த நிறைய அந்த ஒரு நல்ல உதயச்சந்திரன் ஒரு IAS officer, அவர் போய் இந்த தமிழ் 1 2 இருக்குது பாருங்கள், நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. தமிழ் 1 2 ஆங்கிலம் 1 2ன்னு சில திட்டங்கள்லாம் வந்து போனப்போ அவர் மட்டப்படுத்துறது கேவலப்படுத்துறது பண்ணி அவர் வந்து இன்னொரு ஸ்பெஷல் செக்ரட்டரி இன்னொரு நாள் போல டம்மி பண்ணி விட்டு இல்லாத வேலையெல்லாம் பண்ணி விட்டு அது வீணாக போச்சு. இன்றைக்கி வந்து உதயச்சந்திரன் என்ன நிலைமையில் அவருடைய திறமையை தகுதியை பயன்படுத்துறது எப்படி இருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது ஒரு பக்கம். ரெண்டாவது என்னாச்சுன்னா, 77 வயசுங்க, 77 வயசு. அதாவது நீங்கள் ராமா கோவிந்தான்னு இருக்க வேண்டியதில்லை, நல்லா ஆக்டிவ். இப்போ பொன்னையன் இல்லை, நம்ம செம்மலை இல்லை இருக்கிறாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் ஊருக்கு நான் இருக்கேன்னா இருங்க, இல்லையா OPS, TTV Dinakaran, Sasima, இப்போது செங்கோட்டை, இவங்க யாருமே அரசியல்வாதிகள் தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னை டிபெண்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் எந்த காரியம் பண்ண மாட்டாங்க. ஆனால் தலைவர் மட்டத்தில் தலைமைக்கு ரொம்ப விசுவாசமாக இருப்பார்கள். அது விசுவாசமாக இருந்தாக்கா ஒரு 2 4 பேருக்கு பண்ணணும். இப்போ இருக்கிறாருன்னா OPS இருக்கிறார், பையனை தவிர பையனை வந்து MP ஆக்கினாரு தவிர வேறு யாரோ ஒரு தன்னை நம்பி இருந்தவங்கள சுற்றி இருந்த பண்ணவே இல்லை. அவர் ஒரு பேக்கரி கதை. அதை விட்டா கூட செங்கோட்டை என்ன பண்ணிவிட்டாருனாக்கா, இவர் யாருக்குமே எதுவுமே பண்ணாமல் கூட போய் என்ன பண்ண, பக்கத்தில் இருக்கிறவன் அன்னன்னைக்கு உள்ள சமாச்சாரத்தை தூக்கி விட்டு துணியை ஓடி விடுவான். உன் சிஷியன் உனக்கு பிந்தி வந்து நீ அறிமுகப்படுத்தின ஆள் எடப்பாடி, அந்த ஆள் சிஎம் ஆகிவிட்டாப்புல, நீ என்னென்ன பண்ணனு ஏற்றுவான், 4 பேர் ஏற்றுவான் பக்கத்தில். ஏன்னா வேறு வேலை வெட்டி இல்லைல்ல, வேலை வெட்டியில் விட்டு விட்டா போடணும்னா உண்மையிலே தன்னை நினச்சிக்கிட்டு அவருக்கு போய் 10 நாளுக்குள்ளே எங்காவது உண்டா எந்த கட்சியாவது வச்சுருப்பாங்களா? இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், தலைமைக்கு எச்சரிக்கை விடுக்கிறது மட்டும் இல்லாமல் பண்ணது மட்டும் இல்லாமல் போய் அவங்க போட்ட தூண்டிலில் போய் இங்கே வந்து நான் டெல்லி போக போகிறேன், நிர்மலா சீதாராமன், அவங்களுக்கும் ஒரு விவசாயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களும் ஒரு டிப்ளமேட்டிக்காக அதனால் வந்து உழுவுது மீனா உழுவுறோம் பிடிச்சிக்க வேண்டியதானே கபான்னு அப்படி பண்ணிட்டு அங்கே போனாக்க எதுக்குன்னா ஒரு பில்டப் கொடுக்குறது. எடப்பாடியை கொண்டு வர முடியல. அதுக்கு என்ன செய்யறது? கீழே வேலுமணி நம்ம வகைராக்கள் இருக்குல்ல, மீட்ரு செமையாக இருக்குது. இது மாதிரி 6 பேர் போய் சந்தித்த ஒரு கட்சியுடைய ராஜ ரகசியம் அது சொல்லாமல் இப்போ போய் நான் போய் நேராக போய் எல்லாம் நாங்கள் பார்த்தோம், எதுக்கு பார்த்த போய் சொல்ல வேண்டியது தானே, அப்போ ஒன்றும் தைரியம் இல்லைல்ல, இங்கே எது போய் பார்த்தோம், அங்கே பெரட்டணும் உருட்டணும், அதனால இப்போ போய் சொல்லிட்டோம் எதுக்கு? ஏன் சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் வரும்பொழுது அந்த அம்மா வந்து சசிமா தான் ரெண்டாவது தடவை வந்து ஜெயலலிதா இறந்தோன்னா அமைச்சரவையை கொண்டு வந்தாங்க. ஏப்பா முதலமைச்சர் இருக்கிறது ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து நீதான்ப்பான்னு சொல்லி சொன்னால் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு ஒன்று இருக்கணும். ஐயோ எனக்கு கடன் போக்குவரத்துலாம் இருக்குது, நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பேக் அடித்தோடனே எம்எல்ஏஸ் வந்து இப்போ விலை கொடுத்து வாங்குவதில்ல, அவங்களுக்கு ஏதோ எதிர்பார்க்கும் மாதிரி இருக்குப்பான்னா நீ தான் முதலமைச்சராக கையில் பவர் கொடுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கூடான கொடுக்க போகிறாங்க. அதில் இல்லை எனக்கு ஒன்று பேக் அடிச்சு கூத்தூர் கதை தான் எல்லாருக்கும் தெரியும். பண்ணிவிட்டு இங்கேருந்து எடப்பாடி வந்தாச்சு. எடப்பாடி என்பது என்னம்மா, நான் இந்த அடுத்த நாளைக்கு காலையில் வந்து கொடுத்துறேன்னு சொல்ல, கொடுக்குறோமோ இல்லையோ அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை சசிமா சிறைக்கு போயிட்டு இருக்கு, அது தேடிட்டு இருக்காங்க, நீங்களும் ரெடி ஆகணும். அதை விட்டு விட்டு இங்கே எதிர்ட்டு நொல்ல நொட்டை அது சொல்ல போகிறேன் இது சொல்ல போகிறேன்னு சொல்லி கட்சிக்காரர்களை தலைமைக்கு என்ன ஜெயலலிதா ரூட்டு போட்டதே அவர் தான் ரூட்டு போடுவார். எதுக்கு ரூட்டுன்னா அந்த வழித்தடங்கள், அந்த எங்கெங்கெல்லாம் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து மட்டுமல்லாமல் அவர் திட்டமிட்டு எங்கெங்கே நிற்கணும் எங்கெங்கே பேசணும் தெளிவாக போட்டு கொடுத்து அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். மிஸ்யூஸ் பண்ணிட்டார். 9 தடவை இருந்து வந்து அவர் பயனடைஞ்சாருனாக்கா அதை காலை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாமல், அதை நெஞ்சை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாமல் பண்ணதோட விளைவு வந்து என்னாச்சு, அவர் ஒரு பிஏ அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறாருங்க. அவருக்கு வந்து ஒரு கோவப்பட்டு ஏதோ வந்து அதனால் அவர் பயன்படுத்தி பண்ணியாச்சுன்னா அவர் தூக்கி எட்டி விட்டேறானோ என்ற வேளாண்மை துறையில் இருக்கிறப்போ அவரை காப்பாற்றுவது கூட கூட இருக்கிறவனை காப்பாற்றுறது இல்லை. எப்போ பார்த்தாலும் இவருக்கு பல்லாக்கு நிறைய அரசியல்வாதி அப்போ தனக்கு தான் பல்லாக்கு தூக்கணும், தனக்கு தான் இது தன்னுடைய நேர்மையை காட்ட வேண்டும். அதுக்கு வந்து கூட இருக்கிறவன் போன அவனும் வேறு வழியில் தானே வர்றான், அதுக்காக முழுமையாக யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. அதை மாதிரி பண்ணிவிட்டு அந்தரத்தில் விட்டு விட்டார். இவர் கூட வந்து இப்போ ஓபிஎஸ் எங்கே இருக்கிறாருன்னு தெரியாமல் அங்கே இங்கே சேரணும், அவனு நான் காலில் விழுவுறேன், காலில் விழுந்து கேட்குறான், எதுவுமே தேவை. இப்போ எஸ்டி சோமசுந்தரம் வந்து எம்ஜிஆர் காலத்தில் விளக்குனார், திருப்பி வர்றாரு, வரணும்னு பஞ்சாயத்தெல்லாம் பண்ணின்னு வர்றாங்க. அது மாதிரி ஜெயலலிதா காலத்தில் ஆர் எம் வீரப்பன் தனியாக அந்த ஜானியில் போயிருக்கிறார், வர்றாரு. அவர்கள் வருவது எதற்கு? கட்சியில் இணைப்பதற்கு. இப்போ வர்ற இணைக்கிறேன்னு சொல்கிற ஆட்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இவருடைய பதவிக்கே யார் கட்சி தலைமை இருக்கிறாரில் அங்கே அடித்து மோதிக்கிது வர்றாருல, அந்த போஸ்ட்டுக்கே எனக்கு வேணும், அப்படி உள்ளதான் வரேன். ஓபிஎஸ் வந்து முதலமைச்சர் வேட்பாளராகவும் கட்சி தலைவராகவும், சசிமாவும் ஒரு கட்சி தலைவராக இருந்தாங்க. டிடிவி தினகரன் அப்படி தான் பண்ணுறாங்க. இது யாரும் உள்ளே வச்சுட்டு வாப்பா வழியில் போகிற ஓனான்னு எடுத்து வெட்டி உள்ளே வச்சுட்டு இதுவா இப்போ ரொம்ப ஹையஸ்ட் என்னாச்சுன்னா கெடுக்கு கொடுத்தது, தூக்கி விட்டு எரிஞ்சாச்சுல. அவங்க போனவங்களாம் சொல்கிறாங்க, ஏதோ கூப்பிட்டாருன்னு போனால் அங்கே போனாங்க இப்படி பண்ணிட்டாருன்னா விட்டுட்டு ஓடியான்ட்டாரு. கூட 4 பேர் இருப்பான், 4 பேர். இப்போ அப்பப்போ அவர் அமைப்பு செயலாளர் இருக்கட்டும், மாவட்ட செயலாளர், ஒரு சாதாரண பணி இல்லை, ஒரு ஆளுங்கட்சி ஆண்டு கட்சிகளுக்கு சாதாரண பணி இல்லை. இப்போ தூக்கி விட்டு எஞ்சாச்சா. இப்போ போய் இந்த கவுண்டமணி சொல்கிற மாதிரி லாரியில் அடிப்பட்ட வேறு ஒரு பேர் அவரால் கத்துறா என்ன பண்ணுறது? ஒன்றே ஒரு பேர் எட்டிக்கிட்டு பார்க்க மாட்டான், எட்டிக்கிட்டு ஐயோ கட்சியின் தலைவர் யாருங்க அவர் தொடர்பு வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னோன்னே கொஞ்சம் நெஞ்சம். இன்னொரு வேடிக்கை அவர் என்ன பண்ணுவார், எடப்பாடியோட புத்திசாலித்தனம் என்னென்னா, தூக்கி எறிஞ்ச இந்த 6 பேர் இருக்கிறான் உள்ள இருக்கிறார்களே, அவர்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வந்து தன்னால் தான் பணம் வச்சுருக்கோம், தன்னால் தான் மக்கள் செல்வம் தானே, ஜாதியினால தான் சொல்லிச்சு எல்லாருக்கும் எச்சரிக்கை, பீச்சு மூலம் பீச்சு ஓடுவாங்க. இந்த ஆள் தூக்கி விட்டேன்னா நான் அவ்வளோ பெரிய இதில் உட்காந்துட்டு கட்சி ஆரம்பித்த காலத்தை ஆரம்ப கால உறுப்பினர் தான். நகைங்கிறது எது வழி வளரலான்னா அந்த விரல் வழி வரலாம், கால் விரல் வளரலாம். அதுக்கு மேலே போனால் ஃபேஷனுக்கு விட்டு பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும். இல்லையா தூக்கி கட் பண்ணி விட்டே இருந்தா அந்த வேலை பண்ணியிருக்கிறார். அதன் மூலம் என்னாச்சு, எப்போ பார்த்தாலும் எதிர்கட்சிக்காரனுக்கும் பக்கத்து கட்சிக்காரனுக்கும் பின்னால் உள்ள கட்சிக்காரனுக்கும் பதில் சொல்கிறதா, இருக்கிறவன்ட்ட வந்து நொல்ல நொட்டை பண்ணிகிட்டு இருக்கிறதா. மொத்தத்தில் விநாச காலத்தை விபரீத புத்தி என்பது அரசியலில் நரசிம்மராவ் வந்து ஜெயலலிதா அவங்க சொன்னாங்க. இந்த காரியத்தை பாவம் காலம் போன காலத்தில் உட்காந்துக்கிட்டு எட்டி பார்த்துட்டு கிடக்கிறாராம். போகிறப்பெல்லாம் யாரும் கூப்பிட்டு வாங்கப்பா என்னப்பா நீ ப்ரெஸ்ஸு அப்போல்லாம் ஒடியாரு, அப்படி இருந்தால் ஒடியாந்தான். இப்போ கூப்பிட்டு ஏதாவது பார்த்து நம்மளை பற்றி ஏதோ ஒரு பிட்டை போடுங்கப்பா, நல்ல பிட்டா 4 பிட்டு போடுங்கப்பாங்கிற உள்ள வந்துட்டார். அதனால் கட்சி என்பது அதிமுக இருக்கட்டும், இது வந்து இந்த ட்ரெஸ்ஸு பிள்ளைகள் கொடுத்ததுனால அதை நம்ம போடுறோமே தவிர அது சார்ந்தவனா இல்லையா என்பது வேறு. ஆனால் ஜன்னல் ஓரமாக பார்க்குறோம், ரோட்டில் நடக்கிறத பார்க்காம இருக்க முடியாது. பார்த்ததை நம்ம மீடியா நண்பர்கிட்ட சொல்லாமல் இருக்க. மொத்தத்தில் விநாச காலத்தை விபரீத புத்திக்கு அண்மை கால உதாரணம் யார்? அருமை அண்ணன் செங்கோட்டையன். ஆமாம், கூட இருக்கிறவங்களையும் எந்த காரியம் பண்ணதில்லை. சொந்தக்காரனாக இருக்கட்டும், ஜாதிக்காரனாக இருக்கட்டும், எல்லாம் தலைமைக்கு விசுவாசம். அது மட்டும் போதுமா? ஓபிஎஸ் மாதிரி அது வேஸ்ட்டாக போன வேஸ்ட்டு லக்கேஜ் ஆகி போய் இன்றைக்கி தூக்கி எறிஞ்சு தேர் எடுத்து தெருவில் விட்டாங்க. யார் யாருங்கிறது தெரியும். இன்றைக்கி வாங்கப்பா கூலி தேரர்கள் இல்லாமல் இருக்கிறாரு.